Hi guys, welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வெண்டைக்காய் ஃப்ரை தாங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து வெண்டைக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதோட பிசுபிசுப்பு தன்மை வர போகிற அளவுக்கு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நான் வதக்கி எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். நான் கால் கிலோ எடுத்தேன், ஆனால் எனக்கு கிடச்சது இவ்வளோ தான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கப் சின்ன வெங்காயம் வெட் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம். அதுக்கு வந்து ஒரு வடை சட்டியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் மூணுலேருந்து நாலு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி வந்து க நடக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு நாலஞ்சு மிளகா சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து கருகிராமல் நல்லா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வேர்க்கடலைலாம் நல்லா வறுந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி வந்து தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து கரிஞ்சிரும், அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சட்டியோட ஹீட்லேயே வந்து வதக்குனிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த மசாலைக்கு தேவையான உப்பு இதிலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஆற வச்சு ஒரு தனியாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து அதையும் நல்லா வெடிக்க விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும்லாம் தேவையில்லை, லைட்டாக கலர் மாறினா போதும். நான் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக அதில் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ இது கூட வந்து நம்ம வதக்கி வச்சிருந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். வெண்டைக்காய் வந்து ஆயிலில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து குக் ஆனால் போதும். ஏற்கனவே நம்ம வந்து வதக்கியிருக்கோம், அதனால சீக்கிரம் வெந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு நான் இதிலே சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ண விட்டுறலாங்க. மூடி போட்டு வேக விட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்துட்டு அடி பிடிக்காமல் கிளறி விட்டுறணும். இல்லை இதில் வந்து வேர்க்கடலை சேர்த்துறதுனால சீக்கிரம் அடி பிடிச்சிரும், அதனால கைவிடாமல் கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து கலருக்காக வந்து மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாப்பொடி சேர்த்துக்கிட்டேன் ஃபைனலாக. இதை டூ மினிட்ஸ் வந்து கிண்டி இறக்குனீங்கன்னா டேஸ்ட்டான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடிங்க. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதத்தை எல்லாத்துக்குமே டேஸ்ட் பக்காவாக இருந்துச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.